Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, உங்களது திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் மற்றும் உங்களது காதல் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றி. புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திவிட்டு நமக்கு ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னிராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு பர்த்டே கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அவர்களுக்குமே எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் நீங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை அடைய முடியுங்க. சித்தர்கள் அதற்கு இரண்டு வழிமுறைகளை சொல்லியிருக்காங்க. அது முதலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை, அதாவது சுய உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், மற்றவங்களை சார்ந்து இருக்கக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணுங்க. உங்களால் அது முடியுதா, ஈஸியாக இருக்கா, கஷ்டமாக இருக்கா, அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் வைகாசி மாதம் ஏழாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு எட்டாம் இடத்துல இன்றைய தினம் சந்திர பகவான் சூரியனுடன் இணைந்து காணப்படுகிறாருங்க. இன்று இரவு பத்து மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை சந்திராசிரமம் உங்களுக்கு அமைந்துள்ளது.
இந்த மாதிரியான சந்திராஷ்டம தினத்துல முக்கியமான நான்கு விஷயங்களை நீங்க கவனிக்கணுங்க. இன்றைய தினம் பொதுவாகவே உங்களுக்கு வெளிப்புற அவுட்டோர் கேம்ஸ் வந்து உங்களை ரொம்ப ரொம்ப அட்ராக்ட் பண்ணும். இன்னைக்கு விளையாட்டுகளில் அதிகமாக ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் வலுவாக காணப்படுகிறது நண்பர்களே. தியானம், யோகா போன்றவற்றை இன்றைய தினம் முதல் நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். அதற்கு உகந்த தினமாக இன்னைக்கு அமையுதுங்க. ரொம்ப கால நீண்ட கால அடிப்படையில சில முதலீடுகள் செய்யும் பொழுது வியாபாரம் நன்ற வகையில் கண்டிப்பாக முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் முடிந்த அளவுக்கு தகுந்த ஆலோசனைகளையும் நல்ல ஒரு நாலேஜை வளர்த்து கொண்டக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் முதலீடுகளை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு உங்களது வாழ்க்கை துணையானவர் உதவக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மற்றவர்களை சார்ந்திருப்பதை விட உங்களுடைய சொந்த முயற்சி மற்றும் உழைப்பால் உங்களது வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். அதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் சர்ப்ரைஸான சில தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் ஒரு பொழுதுபோக்கு நிறைந்த ஒரு நாளாக உங்களுக்கு இன்னைக்கு அமைது. சில விருந்துகளில் கலந்துக்கூடிய யோகம் இருக்குங்க. சில நண்பர்களோட சேர்ந்து விருந்துகள் கலந்துக்கிட்டு விருந்து உபச்சாரங்களில நீங்க கலந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படுங்க. சில சின்ன சின்ன சுற்றுலா சுற்றுலா தலங்களுக்கு நீங்கள் நண்பர்களுடன் செல்வதற்கான வாய்ப்புகளும் இப்பொழுது உங்களுக்கு ஏற்பட்டுள்ளது. இன்றைய தினம் நான்கு விஷயங்கள் உங்களது வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, முதலாவதாக பேராசைப்படக்கூடாதுங்க. சில பேர் வந்து உங்க பேராசையை தூண்டிவிட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வந்து அபகரிக்க முயற்சிகள் மேற்கொள்வாங்க. ஸோ அதை தவிர்த்து விடுங்கள். இரண்டாவதாக தேவையில்லாத பயத்தை வந்து மனசுல வச்சுக்க கூடாதுங்க. பயம் இல்லாமல் உங்களது நன்கு தெரிந்த வழக்கமான காரியங்களில் நீங்கள் ஈடுபடலாம். எந்த குழப்பமும் தேவையில்லைங்க. ஆனால் புதுசாக ட்ரை பண்ணுறது நாளைக்கு ட்ரை பண்ணிக்கலாம். இன்னைக்கு உங்களுக்கு அவ்வளவு சிறப்பாக இல்லைனாலும் நீங்கள் நாளை முதல் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கிறதுனால புதிய விஷயங்களை ட்ரை பண்ணுறதுக்கு நாளைக்கு தாங்க உங்களுக்கு பெஸ்ட்டாக அமையும், நல்ல நாளாக அமையும். ஸோ நாளை முதல் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். மூன்றாவதாக உங்கள் பேச்சுக்களில் கவனம் வேணுங்க. வார்த்தைகளில் கனிவு வேணும், இல்லைன்னா அமைதியாக இருந்தது நல்லது. பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளும் பொழுது இன்னும் நல்ல பலன்களை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். நான்காவதாக நீங்கள் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. சின்ன கோபம் தான், கொஞ்ச நேரம் தான் அந்த கோபம் இருக்கும். ஆனால் பெரிய பெரிய சில விளைவுகளை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்திடுங்கிறதுனால கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் இறை வழிபாடுகள், தியானம், யோகா போன்றவற்றை செய்யலாம். இன்றைய தினம் இந்த நான்கு விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இன்றைய தினம் உங்களுக்கு அருமையான தினமாக, மிகச்சிறப்பான தினமாக மாற்றிக்கொள்வதற்கு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் இந்த நான்கு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. யார்கிட்டையும் வந்து தேவையில்லாத வாக்குவாதம், ஆர்கியூமெண்ட் செய்ய வேண்டாம். ஆனாலும் இன்னைக்கு மனதிற்கு பிடித்தமான சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. சில நுணுக்கங்களை கற்றுக்கிட்டு வியாபாரத்தை நீங்க இன்னும் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்வீங்க. வியாபாரம் மீது அதிகமான புரிதல் இன்னைக்கு ஏற்படுங்க. சில திருப்பணிகள் அல்லது ஆன்மீக பணிகள்ல இன்னைக்கு உங்களுக்கு பொதுப்பணிகள்ல அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமையுது நண்பர்களே. இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவே இருப்பீங்க. இந்த நான்கு விஷயத்துல மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு இன்றைக்கி ஆரஞ்சு கலர் மற்றும் கோல்டு கலர் ரெண்டுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் நைன், ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரியான சில பொருட்களை, ரொம்ப நாள் ஆசைப்பட்ட சில பொருட்களை, மனதிற்கு விரும்பிய சில பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நம்ம சந்தோஷமாக இருக்கக்கூடிய வகையில் புதிய பொருட்சேர்க்கை ஏற்படும். ஆனாலும் நீங்கள் புதிய நண்பர்கள் அல்லது புதிய நபர்கள் யாராக இருந்தாலும் தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. வாக்குவாதங்களை மட்டும் தவிர்த்து விடுங்கள். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையோடு சேர்ந்து சின்ன சின்ன பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கிறது. உங்களுக்கு எதிரான வழக்குகள், பஞ்சாயத்துகள் தொடர்பான விஷயங்களை நல்ல ஒரு புரிதல், சின்ன சின்ன டெக்னிக்கலை நீங்கள் புரிஞ்சு கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே நல்ல வாய்ப்புகள் உண்டு. சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு மகிழ்ச்சிகள் வெவ்வேறு வகையில் இன்னைக்கு கிடைக்குங்க. சமுதாய பணிகளில் இன்னைக்கு உங்களுக்கு ஆர்வம் ஏற்படும். சில காரியங்களை நீங்களாகவே முன் வந்து சொசைட்டிக்காக செய்வீங்க. அது உங்களுக்கு இன்னும் ஹாப்பியாக இன்றைய தினத்தை மாற்றித்தர உறுதுணையாக அமைத்து தரும் நண்பர்களே. ரொம்ப சிறப்பான ஒரு நாளுங்க. புது காரியங்களை நீங்களாகவே முன் வந்து ஈடுபடக்கூடிய ஒரு ஈடுபாடு மிக்க ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.